அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 35வது பாடல். விதி காணும் உடம்பை விடா வினையன் கதிக்கான மலர்கழல் என்று அருள்வாய் மதி வாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரத சுர பூபதியே. விளக்க உரை. விதி காணும் உடம்பை விடா வினையன். விதி கர்மா பிறவி பிணைப்பு, உடம்பு இந்த உடல், விடா வினையேன் விடாத வினைகளை செய்த பாவி நான். நான் இந்த உடலை பாவ பயன்களுக்கே பயன்படுத்தி விட்டேன். நல்ல வழியில் செல்லாமல் கெட்ட செயல்களில் சிக்கிக் கொண்டு விட்டேன். பிறவி பிணைகளை விதிகளை உருவாக்கிவிட்டேன். அதை விட முடியாத பாவத்தில் சிக்கியவனாக நான் இருக்கின்றேன். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை உணர்வில்லாமல் ஆசைகளில் செலவழித்து விட்டார் என எடுத்துக்கொள்வோம். பிறகு அவர் அதை உணர்கின்றார். நான் இந்த வாழ்வை தவறாக செலவழித்து விட்டேனே. அதே போல அருணகிரிநாதரும் இங்கு தன் தவறை உணர்ந்து உண்மையான பிரபஞ்சத்தின் மீது வருத்தம் கொள்கின்றார். கதிக்கான மலர்கழல் என்று அருள்வாய். கதிகான நல்ல வழிக்கான, மலர்கழல் முருகனின் தெய்வீக பாதம் என்று அருள்வாய். எனக்கு எப்பொழுது நீ அருள் செய்வாய் முருகா? இத்தனை பாவங்களை செய்த பிறகும் நான் உன்னுடைய பாதங்களை அடைந்து ஆன்மீக வழியை காண எப்பொழுது எனக்கு அருள் செய்வாய் என கேட்டுக்கொள்கிறார். மதி வாழ் நுதல் வள்ளியை அல்லது பின். மதி வாழ் நுதல் சந்திரனைப் போல ஒளி வீசும் நெற்றியை கொண்டவள் வள்ளி முருகனின் துணைவி. அல்லது பின் இல்லையெனில் பின்னர். முருகா, நீ விட்டு போனாலே நான் வள்ளி தேவியை அடைந்து விடுகிறேன், அவளிடம் உன்னுடைய அருளை வேண்டுவேன் என்று அழுத்தமாக சொல்கின்றார். இந்த உணர்வு கோபம் அல்ல, இது அருளுக்காக ஏங்கும் ஒரு தீவிரம். நீயே அருள் செய்யாவிட்டால் உன் துணை வள்ளியிடம் போய் வேண்டிக் கொள்கிறேன் என்பது. துதியா விரதா சுர பூபதியே. துதியா புகழத்தக்கவனே, விரதா துறவிகளிலும் விரதமுள்ளவனே, சுரபூபதி தேவர்கள் அடைய வேண்டிய தெய்வமே. முருகா, நீயே புகழுக்கு உரியவன். விரதமுள்ளவர்களும் தேவர்களும் உன்னை தவிர வேறொன்றையும் அடைய மாட்டார்கள். அதனால் உன் அருள் இன்றி எனக்கு ஆழமான கதி இல்லை. முருகா, நான் என் வாழ்க்கையை பாவங்களிலே கழித்து விட்டேன். இந்த உடலை நான் நல்லவற்றிற்கு பயன்படுத்தாமல் விதிப்படும்படி பாவங்களில் சிக்கி தவிக்கின்றேன். இப்பொழுது என் மனதில் ஒரு புதிய உணர்வு வருகின்றது. உன் தெய்வீகமான பாதங்களை அடைந்து என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல கதியை, ஒரு சரியான ஆன்மீக பாதையை காண நான் ஆசைப்படுகின்றேன். ஆனால் நீ அருள் புரியாவிட்டால் உன் துணையான வள்ளி தேவியிடம் போய் அதே அருளை நான் வேண்டி நிற்பேன். ஏனெனில் நீயே தேவர்களுக்கும் தெய்வமாகவும் புகழுக்கு உரியவனாகவும் எல்லா உயிர்களுக்கும் காப்பவனாகவும் இருக்கின்றாய். ஒருவர் தம் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஒரு உணர்வோடு சொல்கின்றார், நான் பல தவறுகள் செய்துவிட்டேன், என் வாழ்நாள் விரயமாயிற்று. ஆனால் இப்பொழுது என் வாழ்விற்கு சரியான பாதை வேண்டும். நமக்கு மேலிருக்கிற அந்த அருள் சக்தி தான் ஒருவன் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யும். இப்படி ஒரு மனநிலையே இந்த பாடலின் முழு சாராம்சம். மனிதன் பாவங்களில் வீழ்ந்தாலும் உணர்வோடு திரும்பினால் இறைவன் அவனை ஏற்றுக்கொள்வான். முருகன் அருள் வேண்டினால் அவனது பாதத்தை முதலில் நாம் நாட வேண்டும். உண்மையான தகுதி, உணர்வு, தவம் என்பதையே கருணை அழைக்கும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.